இந்த வருடம் குரோதன வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/24 அன்று நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். இந்த பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்பு கும்பராசி நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா அப்படின்னா, இப்போ கும்பராசி என்பவர்களுக்கு குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னா சுகஸ்தானத்திற்கு சென்று விடுகிறார். இப்போ இது வரைக்கும் எப்படி இருந்தாருன்னா, ஏதாவது ஒரு உடம்பு படுத்தும் வியாதி கஷ்டம் அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் குரு பகவான் இப்போ இந்த காலகட்டத்தில் எங்கே இருக்கிறார் அப்படின்னா 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். அப்போ அந்த சுகஸ்தானத்துக்கு வரும்போது பந்துக்கள் விரோதம், சொந்தம் விரோதம், நண்பர்கள் விரோதம், அப்போ நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் விரோதம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை. இது ஏன் சொல்கிறோம், எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, சுகஸ்தானம் இந்த இடத்துல குரு பகவான் சுகஸ்தானாதிபதி. இங்கே கும்பலகணக்காரருக்கு குரு பகவான் யார்? ரெண்டாம் அதிபதி. கும்பலகணக்காரருக்கு குரு பகவான் ரெண்டாம் அதிபதி மட்டுமல்ல, லாபாதிபதியும் கூட. அப்போ இந்த லாபாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சுகஸ்தானம் வரும்போது இவருக்கு சுகத்தின் மேல் நாட்டம் இருக்குமா என்றால் இருக்காது. நமக்கு எங்கே இருக்கும் நாட்டம் எல்லாம் வருமானத்தின் பேரும் லாபத்தின் பேருமே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கும். அப்போ இந்த சுகத்தின் மேல் நமக்கு எண்ணம் இருக்காது. சரி, நிறைய செலவு பண்ணிட்டோம், நிறைய சிரமப்பட்டுட்டோம், இதனால் நம்ம வந்து லாபங்கள் கரைஞ்சிடுச்சு, இப்போது நம்ம லாபத்தை எப்படியாவது நம்ம வந்து ஈடுகட்டணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருக்கும். இப்போ அந்த சுகத்தின் மேல் நமக்கு வரும்போது சுக நண்பர்கள், நமக்கு பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள், இல்லை நம்ம சுற்றத்தார்கள் ஏதாவது டூர் கூப்பிடலாம், வாப்பா நம்ம போகலாம் அப்படின்னா நம்ம வேலையை விட்டுட்டு போகணும். நம்ம செய்யக்கூடிய வேலையை விட்டுட்டு, இல்லைங்க ஏற்கனவே நான் நிறைய லீவு போட்டுட்டேன், இல்லை சொந்த வேலை இருந்தால் சொந்த வேலையை நிறைய முறை நான் வந்து விட்டுட்டு விட்டு வெளியே வந்துட்டுருக்கேன், வருமானங்கள் கொஞ்சம் பாதிக்குது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சுகங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை குறையும், நாம் வேலைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை வலுக்கும். இப்போ யார் குரு பகவான் எங்கே பார்க்குறாரு? லக்னத்திற்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ அந்த 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நமக்கு யோகத்தையும், அதாவது உச்சி சிந்தனை ஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய அதிகாரம், தொழிலை மேம்படுத்தக்கூடிய அதிகாரம், வருமானத்தை மேம்படுத்தக்கூடிய அதிகாரம். அப்போ தொழில் பலமாக இருந்துச்சுன்னா வருமானம் இங்கே நல்லாயிருக்கும். அப்போது இந்த இடத்துல நமக்கு தொழில் நல்லா இருக்கும், வருமானம் கூடும். ஆனால் பந்துக்கள் இங்கே எப்படி இருக்கும்? சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம். அதாவது நம்மளுக்கு யார் மூலியமாக நமக்கு வந்து சிரமத்தை கொடுக்கும்? நண்பர்கள் மூலியமாக, பந்துக்கள், சொந்த பந்தத்தின் மூலியமாக. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கூட்டம் கூட வரமாட்டான்பா, வேலை வேலைன்னு இருக்கிறான்பா, அவன் சிரமத்தை அப்படி ஒரு பேரை, ஒரு அவ பெயரை ஏற்படுத்தும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வந்து ஒரு உதாசீனப்படுத்துவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா நம்மளை ஏளனப்படுத்துவார்கள்.
அதாவது அவரவர் தொழிலுக்கு அவரவர் ராஜா. அப்போது அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க செய்யும்பொழுது எனக்கு இல்லைப்பா வேலை இருக்குதுன்னா அவங்க அந்த வேலை இருக்குது என்பதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமாம் இவர் பெரிய பில்கேட்ஸு, இவருக்கு மட்டும்தான் வேலை இருக்குது, அவங்க எங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா, நாங்கள் விட்டுட்டு வரலையா அப்படின்னா அவர்களுடைய காலகட்டம் வேறையாக இருக்கும், நம்மளுடைய காலகட்டம் வேறையாக இருக்கும். நாம் இருந்து கவனிக்க வேண்டிய ஒரு தொழிலாக இருக்கும். நம்ம சப்போஸ் நமக்கு வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறோன்னா பணி சுமைகள் அதிகமாக இருக்கும், அதனால் லீவ் தர முடியாத ஒரு சூழல் இருக்கலாம், இல்லை லீவ் போட முடியாத ஒரு தன்மையை கொடுக்கும். அப்போது இவர் பெரிய வேலை செஞ்சிட்டாரியா, பில்கேட்ஸ் கம்பெனியில் எடுபடி ஆகிறார் இவர், இந்த மாதிரிலாம் கேள்விகள் வரும். இந்த மாதிரிலாம் நம்மளை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போ நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா கேலியும் கிண்டலும் நமக்கு இருக்கும். அப்போது நம்ம அவமானக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதனால் ஒரு சண்டம் விரோதம் பாராட்டக்கூடாது. இதை நம்ம எதுவுமே காதில் போட்டுக்கூடாது. அப்பா என் தொழில் அந்த மாதிரி நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு நீங்கள் போயிட்டு அவன் எது பேசினாலும் கவலையே படாத நீங்கள் பாட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மறு பேச்சே பேசாத, மறு வார்த்தைகள் பேசாத நீங்கள் பாட்டு சைலண்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களை 2 முறை பேசுவான், 3வது முறை ஏ அவன் சூழ்நிலைடா, அவன் ஒரு மாதிரிடா, அவன் உங்கள் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் அவங்களுக்கே வலுக்க ஆரம்பிக்கும். ஒரு ஏ அவன் தொழிலில் சின்சியாரிட்டிடா, அவன் சாதாரணமாக அவனை வந்து நம்ம எடை போடக்கூடாது, சாரிடா, அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைன்னு மாதிரி பாதி போகலாம் பாதி வரலாம், பாதி போகலாம் பாதி வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கும்போது தான் நம்மளை ரொம்ப அவர்கள் அவமானப்படுத்த. இதை வந்து நம்ம தெளிவாக முடிவெடுக்கணும். இந்த பந்துக்கள் விரோதம்ன்றதில் சொந்தங்கள் விரோதம், பந்துக்கள் விரோதம், நண்பர்கள் விரோதம், இந்த இடத்துல நம்ம இந்த விரோதத்தன்மைக்கு காரணம் சொல்கிறேன். உங்களுக்கு தொழில் மேல் இருக்கக்கூடிய அதாவது உங்களுக்கு தொழில் மேலே அதிக நாட்டம் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கிரியேட் பண்ணும் இந்த நேரத்தில். இல்லை பணி சுமையை அதிகப்படுத்தும். எதுக்காக இந்த பணி சுமை அதிகமாகும்னா, குரு பகவான் யார்? ரெண்டாம் அதிபதி. அவர் எந்த இடத்த பார்க்குறார் அப்படின்னா அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் 4ஆம் சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தொழில் வலுக்கக்கூடிய ஒரு தன்மை, தொழில் வலுக்கும்போது சுகங்கள் குறையக்கூடிய ஒரு தன்மை, வருமானங்கள் பெருகக்கூடிய ஒரு தன்மை. நீங்கள் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா மேலே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஒரு அற்புதமான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புத அமைப்பாகும். இப்போ குரு பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்குறார் அப்படின்னும் போது உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வலுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதி லாபாதிபதி. இப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் பணம் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் வரக்கூடியது, இன்சூரன்ஸ் பணம் வரக்கூடியது, திடீர் அதிர்ஷ்டங்கள் நடக்கக்கூடியது. அதாவது ஒரு ப்ரொமோஷன் நடக்காதுன்னு நினச்ச ஒரு ப்ரொமோஷன் நடக்கும். இல்லை உங்களுக்கு இது எனக்கு கிடைக்காதுன்னு நான் நினச்சேன் அப்படின்ற ஒரு தன்மை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் கூடக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த 8ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஆயுள் ஸ்தானம், கண்டஸ்தானம், ஆரோக்கியஸ்தானம். அதாவது ஆயுள், ஆரோக்கியம், இந்த கண்டம் அப்படின்னு சொல்கிற ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், பாக்கியங்கள் கிடைக்க, அதாவது திடீர் பாக்கியங்கள். பாக்கியம்னா 9ஆம் இடம் பாக்கியாதிபதி, அது இல்லை, திடீர் அதிர்ஷ்டங்கள். இந்த இன்சூரன்ஸ் பணம் திடீர்னு இந்த நம்ம ஏற்கனவே எப்படி சொல்கிறது, திடீர்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அதிர்ஷ்டங்கள் நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம். இது வராதுன்னு, இது வருமா வராதான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்தில் லாட்ரி டிக்கெட்கள்லாம் ஒரு சிலர் வாங்கினா கூட அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கூட இருக்கும். ஆனால் அது அவர்களுடைய ஜாதகத்துலேயும் இருக்கணும். அந்த திடீர் அதிர்ஷ்ட சனம் வேலை செய்யணும். வேலை செஞ்சதுன்னா இது நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க சோம்பேறி ஆகிடுவாங்கன்றதுக்காக நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறதில்ல. அதாவது என்னென்னா, நம்ம லாட்ரி டிக்கெட் வாங்கிட்டு அதுலேயே மொத்த காசையும் வீண் விரயமாக்கிடுவாங்க. ஆனால் அது தவறு. இப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. இப்போ இதே வந்து நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம ஷேர்ஸ்லாம் போடுறோம் இல்லையா, மார்க்கெட்டிங் ஷேர்ஸ் இதெல்லாம் போடுவீங்களா, அதில் திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் இருந்தால் தான் நமக்கு ஜாக்பாட் மாதிரி 1க்கு 2 நமக்கு வரும். அந்த மாதிரி ஒரு சூழல் கூட இந்த காலகட்டத்தில் நமக்கு உண்டு. அப்போது அந்த தொழிற்சாலம் பெருகுன்னா ஓயா கண்காணிச்சுன்னு இருக்கணும். அதனுடைய பார்வை எப்படி இருக்குன்னா கண்கொத்தி பாம்பாக இருக்கணும்னு வாங்க இல்லையா. அப்போ நம்ம கண்காணிச்சுட்டே இருக்கணும். ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நம்ம கணிச்சு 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 பார்த்துட்டு இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும் அப்படின்னு நினைக்க நினைக்க நமக்கு யோகமும் பாக்கியம் பலமும் நடக்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு அற்புதத்தை தரும். அப்போது இந்த அமைப்பு எப்படி விரயஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவான். 8ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தை பார்க்கறது மட்டும் இல்லை, விரயத்தை பார்க்கிறார். அப்போ விரயம் என்பது மோட்சஸ்தானம் சொல்லலாம், விரயஸ்தானம் சொல்லலாம். அந்த விரயஸ்தானத்தை பார்க்கும்போது விரயங்கள் கட்டுப்படும். அப்போ நமக்கு விரயம் கட்டுப்படுது, இங்கே லாபம் கூடுது. அப்போ இந்த திடீர் அதிர்ஷ்டம், நான் சொல்கிறது லாபம்னா லாபஸ்தானம் இல்லை, லாபாதிபதி தான். அவர் எப்படி இருக்கிறார், அந்த விரயஸ்தானத்தை பார்க்குறார். அதே நேரத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய ஒரு அற்புத காரணமாக அமையும். குரு பகவானுடைய பார்வை பட்டால் போதும், யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடிய ஒரு தன்மை வந்துடும். இந்த கும்பராசிக்காரர் அன்பர்கள் எந்த கோவில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கிற பெருமாளையும் சிவனையும் தரிசனம் பண்ணிட்டு வருவதும், அதே போல் சிவன் கோவில் ஜீவசமாதி, பட்டினத்தார் ஜீவசமாதி சென்று பார்ப்பதும் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கும்.